அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ்.
வணக்கம் நானே அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு என்பிருந்த வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் இலங்கை தீவில் நடைபெறுகின்ற விடயங்களை பார்ப்போம். முதலில் உங்களுக்கு தெரியும், பூகோள அரசியலுடைய ஆழம் மெது மெதுவாக தெரிகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஏற்கனவே அறிவித்திருக்கின்றார், 62 அமைப்புகளுக்கு உதவி வழங்குவதிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கின்றார். அந்த 66 அமைப்புகளில் அமெரிக்காவுடைய கொழும்பில் இருக்கின்ற கவுன்சில் அந்த அமைப்பைக்கும் கூட உதவி வழங்குவதிலிருந்து அமெரிக்கா விலகிச் செல்வது பகு தெரிகின்றது. இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் இலங்கை தீவில் என்று உங்களால் அறியக்கூடியதாக இருக்கிறது?
உண்மைதான். அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பிற்பாடு முன்னர் கூடி அவர் ஐக்கிய நாடுகள் சபையின் பல அமைப்புகளிலிருந்து வெளியேறுகின்றார். உதாரணமாக உலக சுகாதார நிறுவனமாக இருக்கலாம், அல்லது மனித உரிமைகள் ஆணைக்குழுவாக இருக்கலாம், பாரிஸ் கிளைமேட் சேஞ்ச் நிறுவனமாக இருக்கலாம். ஆனால் பிறகு பைடன் அரசு அதை திருப்பி புதுப்பித்திருந்தார்கள். ஆனால் தற்போது அவர் அதிலிருந்து பல அமைப்புகளிலிருந்து வெளியேறி இருக்கின்றார். ஏற்கனவே இந்த UN என்ற அமைப்புகளிலிருந்து, இந்த அமைப்புகள் உலக சுகாதார நிறுவனமாக இருக்கலாம், மனித உரிமைகள் ஆணைக்குழுவாக இருக்கலாம், பாரிஸ் கிளைமேட் சேஞ்ச் அக்ரிமெண்டாக இருக்கலாம். இதுகளில் வந்து வெளியேறுவது வந்து பல நாடுகள், ஏனென்றால் அமெரிக்கா தான் அதில் பிரதானமான கொடையாளியாக இருக்கின்றது. அப்ப பல நாடுகளில் அது பாரிய தாக்கத்தை, இப்ப ஆப்பிரிக்கா ஆசிய நாடுகளில் கூட பல மில்லியன் கணக்கான மக்களின் இறப்புக்கு காரணமாக இருக்கும். ஏனென்றால் அந்த நிறுவனங்கள் தமது அதாவது இலவச மருத்துவ பரிசோதனைகள், மருந்துகள் வழங்குவது போன்ற பல இடங்கள் பல செயற்பாடுகளை நிறுத்தலாம் என்ற ஒரு கருத்துக்கள் எழுந்திருந்தது. அமெரிக்கா அதை ஒரு வளமாக அரசியலுக்கு பயன்படுத்தினாலும் தனது NGOக்கள் மூலம் அந்த ஆட்சிகளை மாற்றுவதற்கு அங்கு ஒரு ஊடுருவலை மேற்கொள்வதற்கு செய்தாலும், ஆனால் அதில் சில நன்மைகளையும் அவர்கள் மக்கள் அந்தந்த மக்களுக்கு வழங்குவதுண்டு. அதே போலதான் இந்த 7ஆம் தேதி ஜனவரி அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையின் அதாவது வெளிவிவகார அமைச்சர் மார்க் ரூபியோ வெளிவிவகார செயலாளர் அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது ட்ரம்பின் பணிப்பின் பேரு 66 நிறுவனங்களிலிருந்து அமெரிக்கா வெளியேறுகின்றது உடனடியாக என்று அந்த 66 நிறுவனங்களையும் பட்டியலிட்டிருக்கிறார்கள். அதில் 35 நிறுவனங்கள் வந்து NGOs என்று சொல்றது அரசு சார்பற்ற நிறுவனங்கள், 31 நிறுவனங்கள் UN சார்ந்த ஐக்கிய நாடுகள் சபை சார்ந்த NGOக்கள் என்று சொல்வது, எல்லாமாக 66. இப்ப இதில் வந்து இந்த கொழும்பு பிளான் கவுன்சில் என்று சொல்றது, இது கொழும்பை தலைமையகமாக கொண்டது. கிட்டத்தட்ட ഇതിന്റെ மெயின் நோக்கம் வந்து இந்த social and economical development என்று சொல்லி அந்த பிராந்தியத்தின் பொருளாதார சமூக அபிவிருத்தி என்று சொல்வது. அதற்கு அமெரிக்கா தான் நிதிகளை வழங்கி கொண்டு வந்திருந்தது. 1951ஆம் ஆண்டு America, Australia, Canada, New Zealand, Pakistan, India போன்ற நாடுகள் இணைந்து கொழும்பை தலைமையகமாக கொண்டு அமைத்திருந்தார்கள். இப்போது அதிலிருந்து அமெரிக்கா வெளியேறுகின்றது. வெளியேறினால் அந்த நிறுவனம் மூடப்பட வேண்டும். அதனால் அதற்கு வழங்கப்படுகின்ற மில்லியன் கணக்கான டாலர்களை அமெரிக்கா நிறுத்தி கொள்ளும். அது இலங்கையில் அது சார்ந்த வேலை திட்டங்கள், அது சார்ந்த அபிவிருத்தி திட்டங்கள் அனைத்திலும் பாதிப்பை கொண்டு வரும். அது அனைத்தும் நிறுத்தப்படலாம். உங்களுக்கு தெரியும், USAID வந்து அமெரிக்கா நிறுத்தி இருந்தது. USAID பணி செய்த பல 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 ஆயிரம் மக்கள் வெளியே நிறுத்தப்பட்டிருந்தார்கள். பல்கலைக்கழகங்களுக்கான நிதியை நிறுத்தி இருந்தது. ஹவார்ட் பல்கலைக்கழகம் கூட பல செல்வந்தர்களிடம்தான் உதவி கேட்டிருந்தது, அதை தங்களுக்கு உதவிகளை செய்யுமாறு அவ்வாறு நிறுத்தியிருந்தார்கள். அப்ப இது இப்ப கொழும்பு கவுன்சில் நிறுத்தம் வந்து அந்த பிராந்தியத்தின் அமெரிக்காவின் ஈடுபாட்டை குறைக்குமாண்டால் அமெரிக்கா இதற்கு பதிலாக தனது படை நடவடிக்கை அல்லது தூதரகத்தின் ஊடாக இந்த நடவடிக்கையை தாங்கள் ஒருங்கிணைத்துக் கொள்ளலாம். அவர்கள் ஏன் இதை கூறுகிறார்கள் என்று சொன்னால், இது ஒரு வேஸ்ட், அவர் சொல்கிறார்கள் யூஸ்லெஸ் வேஸ்ட், மற்றது அமெரிக்க மக்களுக்கு இதனால் எந்த பிரயோசனமும் இல்லை. இந்த நிறுவனங்களை தாங்கள் நடத்தும் போது அந்தந்த நாடுகள் அதற்கு இன்ஃப்ளூயன்ஸை எடுத்து அவர்கள் அதனை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று. இந்த 66 நிறுவனங்களுக்கான நிதியை நிறுத்துவதன் ஊடாக தாங்கள் 1.5 பில்லியன் டாலர்களை சேமிக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்ப எல்லாம் நிதி சேமிப்பு. அப்ப ஆனால் இந்த 1.5 பில்லியன் டாலர்களையும் இந்த நாடுகள் இழக்கப் போகின்றன. அதான் மறுவளமாக பார்த்தீங்கன்னா அதே மாதிரி. அதே போல இன்னொன்று வந்து இந்த Regional Cooperation Agreement on Combating Piracy and Armed Robbery Against Ships in Asia என்று சொல்றது. ஆசிய பிராந்தியத்தில் அது RECAAP என்று சொல்றது. இந்த ஆசிய பிராந்தியத்தில் கப்பல் கொள்ளைகளை தடுப்பதற்கான கூட்டு நடவடிக்கை என்று. இப்ப அதிலும் இருந்து அமெரிக்கா வெளியேறி இருக்கின்றது. இப்ப அதை பார்த்தால் இப்ப இனி இந்த அதாவது கப்பல் போக்குவரத்து, ஏற்கனவே இந்த கப்பல் போக்குவரத்து உங்களுக்கு தெரியும், அண்மையில் ரஷ்யாவின் பெல்லா ஒன் ரக கப்பலை ஸ்கொட்லாந்திலிருந்து கிட்டத்தட்ட 200 கடல் மைல் தொலைவில் வைத்து அமெரிக்கா கைப்பற்றியது, வெனிசுலா பகுதியில் வைத்து கைப்பற்றியது. அதே போல ஈரான் வந்து இந்தியாவின் கப்பலை கடந்த வாரம் கைப்பற்றி இருக்கின்றது. இவ்வாறு கடல் பகுதி அண்மையில் கூட நாங்கள் பேசியிருந்தோம், இலங்கை கடலுக்கு அண்மையில் வைத்து அமெரிக்கா சீனாவில் இருந்து சென்ற கப்பலை இடைமறித்தது என்று சொல்லி. இப்ப இனி உதாரணமாக இதை ஒரு பகுதியாக சொன்னால், அவர்களே கடல் கொள்ளையர்களாக இருப்பதால் இந்த கடல் கொள்ளையர்களை தடுப்பதற்கான உடன்பாடு தேவையில்லையோ என்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆனால் அது பிரச்சனை என்னவென்று சொன்னால், இந்த கடல் போக்குவரத்து மற்றும் வர்த்தகத்தை கடுமையாக பாதிக்கும். அதே போல UN Conference on Trade and Development, UNCTAD என்று சொல்றது, அந்த நிறுவனத்திலிருந்து வெளியேறி இருக்கின்றது. அது உலக வர்த்தகத்தையும் பாதிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்படி பெருமளவான 66 நிறுவனங்கள் என்று சொன்னால் மிக அதிகமான நிறுவனங்கள். இது வந்து இல்ல, அமெரிக்காவின் இந்த வெளியேற்றம் வந்து அதாவது இந்த நாடுகளுக்கான பொருளாதார ரீதியாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். மற்றது இந்த ரீஜன் அந்தந்த பிராந்தியத்தில் இருக்கின்ற சமநிலைகளை குழப்பம். ஏனென்றால் ஏற்கனவே இது 51ஆம் ஆண்டுன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எத்தனையோ ஆண்டு காலமாக அது ஒரு உறுதித்தன்மையாக இருந்து வந்தது. இப்போது அது ஒரு வேக்யூம், வெற்றிடமாக வருகின்றது.
பிராந்திய பொருளாதார ரீதியாக தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். இலங்கை தீவை பொறுத்த மட்டும் அவ்வளவு தாக்கம் ஏற்படுமா? ஏனென்றால் ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு அமெரிக்கா தன்னுடைய நலன் கருதி இதுவரை காலமும் வழி நடத்தி கொண்டு வந்திருக்கின்றது. அதிலிருந்து விலகிச் செல்வதால் இலங்கைக்கு பொருளாதாரத்தினால் ஏதாவது தாக்கம் இருக்கிறதா?
இது ஒரு அமைப்பு இல்லை, இப்ப இது ஒரு அமைப்பு. இப்ப இருந்து
இல்லை, நான் கூறுவது இலங்கையிலிருந்து ஒரு அமைப்பு தானே விலகுகிறது.
உண்மைதானோ ஒரு அமைப்பு. ஆனால் இதுதான் பிரதானமாக இலங்கையை மையமாக கொண்ட அமைப்பு. ஆனால் இது இந்த துணை அமைப்புகள், இப்ப ஆர்ம் ராபரி, இந்த கப்பல்களுக்கான பாதுகாப்பு, அதெல்லாம் இந்த ஆசிய பிராந்தியத்தை மையமாக கொண்டது.
சரி.
அதுவும் இலங்கைக்கு உரிய பாதிப்பாகத்தான் இருக்கும். அதே போல இன்னும் பெருமளவான இந்த சூழல் பாதுகாப்பு அமைப்புகள் உண்டு. இந்த சூழல் பாதுகாப்போ அல்லது பிராந்தியத்தின் உறுதித்தன்மையை பேணுவதற்கோ இலங்கை தனது நிதியை செலவழித்து அதனை மேற்கொள்ளக்கூடிய நிலையில் இல்லை. அப்ப இவ்வாறான நிறுவனங்களில் தான் அவர்கள் தங்கியிருந்தார்கள்.
இப்ப இந்த வெற்றிடம் வந்து இனி இந்த நாடுகள் அதை செலவழிக்க வேண்டும் அல்லது அதிலிருந்து தமக்கான பாதுகாப்பை தாங்கள் தேடிக்கொள்ள வேண்டும், இல்லை என்றால் முற்று முழுதாக அமெரிக்காவுடன் சரணடைந்து விட வேண்டும் என்ற ஒரு நிலையை இவர்களுக்கு ஏற்படுத்த போகிறது. இது இப்ப இலங்கையை தளமாக இது இலங்கையில் சில ப்ரொஜெக்ட் மேற்கொள்ளப்படுகின்ற திட்டங்களை நிறுத்தலாம். ஆனால் இதற்கு அப்பால் இப்ப கூவிலிருந்து வெளியேறியதோ அல்லது மனித உரிமைகள் ஆணைக்குழுவோ பல விடயங்களில் இவையெல்லாம் இப்ப யூனிசெஃபாக இருக்கலாம், US8ஆக இருக்கலாம். US8ஆல் கூட கிட்டத்தட்ட 2000 பேர் இலங்கையில் வேலைகளை இழந்தார்கள். என்னென்று சொன்னால் சின்ன சின்ன நிறுவனங்கள், அது சார்ந்த நிறுவனங்கள் என்று சொல்லி பலர் இந்த NGOக்களுக்கு வேலை செய்பவர்கள் அங்கு அதிகம். அப்ப அவர்கள் வேலைகளை இழந்தார்கள் என்று சொல்லி இது அதற்கு ஒரு மேலதிகமாக நான் ஒரு இழப்பாகத்தான் இதை பார்க்கிறேன்.
ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்திருக்கின்றது, சங்கிலி தொடராக இருக்கின்றது, அதனால் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறுகிறீர்கள். இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். நன்றி அதற்காக. உங்களுக்கு தெரியும், நானும் நீங்களும் உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இந்த பூகோள அரசியல் தொடர்பாக நாங்கள் பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட நீங்கள் இப்போ ஓராண்டுக்கு முன்னரே கூறியிருந்தீர்கள், பல்முனைவாக்கமும் இந்த உலகத்தினுடைய ஒழுங்கு மாறிவிட்டது என்று கூறினீர்கள். அந்த மாற்றத்தை நாங்கள் பார்க்க கொஞ்சம் காலம் எடுக்கும் என்று சொன்னீர்கள். அந்த மாற்றத்தை இப்பொழுது மெதுமெதுவாக வெளியில் வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உலக ஒழுங்கில் மாற்றம் வந்திருக்கின்றது. அதனுடைய தாக்கம், அதனுடைய விளைவு அமெரிக்கா பாரிய ஒரு தாக்கத்தை எதிர்நோக்குவது போல் தான் இருக்கிறது. அதனால் தான் அமெரிக்கா தன்னுடைய ஒழுங்கிலும் இந்த மாற்றத்தை கொண்டு வருவது போல் தெரிகின்றது. இப்போ பாருங்கள், 66 அமைப்புகளை நிறுவனங்களை விலக வைத்திருக்கின்ற என்றால் தங்களுடைய செலவை குறைப்பதற்காக அப்படி நிறைய இனிய நாடுகளை ஆக்கிரமிப்புகின்ற தன்மைகள் இருக்கின்றது. ஆனால் பெரிய ஒரு சிக்கல் இருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த பொருளாதார வர்த்தக வரி இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவிலும் வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது விலைவாசிகள் அதிகரித்துக் கொண்டே போகின்றது என்று சொல்லும் பொழுது இந்தியா மீது அமெரிக்கா 50% வரி வழங்கியிருந்தார்கள். இப்போது வருகின்ற செய்தியை பார்த்தால் 500 வீத வரியை இந்தியா கட்ட வேண்டிய ஒரு நிலைமையை ஏற்படுத்த போன்று சொல்லுகிறார்கள். இதனுடைய நிலைமை என்ன என்று கூறுவீர்களா?
உண்மைதான். இந்த வருடம் அமெரிக்கா இந்த ரஷ்யா மீதான அழுத்தங்களை அதிகரிக்க போகிறது, சீனா மீதான அழுத்தங்களை அதிகரிக்க போகிறது. இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய வருடமாக இருக்கும். ஆரம்பத்திலேயே உங்களுக்கு தெரியும் வெனிசுலாவில் இடம்பெற்ற பிரச்சனை. அதன் ஊடாக இப்போது அமெரிக்கா வெனிசுலா அரசுக்கு, அதாவது இடைக்கால அரசுக்கு கூறியிருக்கின்றது, ரஷ்யாவுடனும் சீனாவுடனுமான உறவுகளை முற்றாக துண்டிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. இப்ப சீனா ஏற்கனவே $100 பில்லியன் பெறுமதியான முதலீடுகளை அங்கு செய்திருந்தது. அது அதற்கு மாற்றீடாக அவர்கள் எண்ணெயைத்தான் பெற்றுக் கொண்டிருந்தார்கள். இப்போது அதை நிறுத்துவதன் ஊடாக சீனாவின் பொருளாதாரத்தை முடக்குவதற்கான நடவடிக்கை. இந்தியாவை பொறுத்தவரையில் ரஷ்யாவிடமிருந்து மலிவான எரிபொருட்களை வாங்கி சுத்திகரித்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வழங்குகின்றது. அப்ப இனி ட்ரம்ப் வந்து வெனிசுலாவிலிருந்து எண்ணெய் எடுத்து ஐரோப்பிய ஒன்றியத்தை தான் விற்கலாம், வேறு ஒருத்தரும் வாங்க மாட்டார்கள். ஏனென்றால் ஐரோப்பிய ஒன்றியத்தை ரஷ்யாவிடமிருந்து வாங்குகிற மலிவான எரிபொருட்கள் நிறுத்திவிட்டார்.
அப்ப இனி தான் விற்கணும் என்று சொன்னால் இந்தியாவினுடைய நிறுத்த வேண்டும். இந்தியாவினுடைய நிறுத்தினால்தான் இங்கே தான் இணைத்த விலைக்கு, அதாவது அதிக டபுள், இப்ப ரஷ்யாவிடமிருந்து வாங்குகின்ற எண்ணெயை விட இப்போது ஐரோப்பிய ஒன்றியம் 2 மடங்கு விலையை கொடுத்து தான் எண்ணெயை வாங்குகிறது. அப்ப அதை இனி ட்ரம்ப் 3 மடங்கு சொன்னாலும் வாங்க வேண்டும் என்றால் இந்தியாவை நிறுத்த வேண்டும். அதற்குத்தான் இப்போது இந்தியாவுக்கு அவர்கள், அதாவது அமெரிக்காவின் செனட்டர் வந்து லின்சி கிரகாம் வந்து கூறியிருக்கின்றார் 500 வீத வரி, அதற்கு ட்ரம்பும் அதனை ஏற்றுக்கொண்டிருப்பதாக கூறுகிறார். இந்தியா முற்று முழுதாக நிறுத்த வேண்டும் என்று சொல்லி இந்தியாவால் இப்போதைக்கு நிறுத்த முடியாத நிலை. நிறுத்தினால் இந்தியாவின் பொருளாதாரம் ஏற்கனவே அதால பாதாளத்துக்கு போய்விட்டது. இதை நிறுத்துவதன் ஊடாக முற்று முழுதாக இல்லை இந்தியாவில் உள்நாட்டு கலவரங்கள் ஏற்படலாம். இப்ப இந்திய பாத்திரிகையாளர்கள் பிரித்தானியாவை தளமாக கொண்ட மூத்த பேராசிரியர்கள் கூறியது ஒன்றுதான், இந்தியா இந்த ரஷ்யாவின் எரிபொருட்களிலிருந்து உடனடியாக நிற்க முடியாது. அவ்வாறு என்றால் மிக பாரிய ஒரு உள்நாட்டு பிரச்சனைகள் வரும், பணவீக்கம் ஏற்படும், ஆட்சி மாற்றங்கள் கூட ஏற்படலாம். ஆனால் அமெரிக்கா அதை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றது இந்தியா மீதான அதிக அழுத்தங்களை மேற்கொள்வதற்கு. இப்போ ஜெயசங்கர் வந்து பாரிஸுக்கு வந்திருக்கின்றார். பாரிஸில் வந்து அவர் போலந்து, பிரான்ஸ், ஜெர்மன் போன்ற நாடுகள் அதிகாரிகளை சந்தித்திருக்கின்றார். இந்த உக்ரைன் பிரச்சனை மற்றது பொருளாதார பிரச்சனை தொடர்பாக பேசுவதற்கு. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் கூட மிகப்பெரிய ஒரு சிக்கலில் இருக்கின்றது. கிரீன்லாந்தை அவர் கைப்பற்றப் போகிறார் என்ற ஒரு பிரச்சனையில் இருக்கிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியம் ஏற்கனவே பொருளாதார ரீதியாக மிக கடுமையான பாதிப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் வந்து இந்தியாவுக்கு இவ்வளவு தூரத்துக்கு அவர்களால் உதவ முடியும் என்றதும் பெரிய ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கின்றது. அதே நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 66 நிறுவனங்களிலிருந்து இந்த அமெரிக்கா வெளியேறியது. அதில் பல இந்தியாவில் இருக்கின்ற நிறுவனங்கள், அதில் இப்ப ISA என்ற ஒரு ஒன்றை கூறுகிறேன். ISA என்றது வந்து இந்திய இன்டர்நேஷனல் சோலார் அலையன்ஸ் என்று சொல்றது, அது இந்தியா தான் அதுக்கு தலைமை வகித்தது. இப்ப கொழும்பு கவுன்சிலுக்கு எவ்வாறு ஸ்ரீலங்கா அதை ஹெட் ஆபீஸாக தலைமையகமாக இயங்கியதோ அதே போல இது வந்து இந்தியா தான். அப்ப அமெரிக்காவின் நிதிகள் அதிக அளவு கிடைத்தது. இப்ப சீனாவில் பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் வந்து மிக மிக அதிகமானது. அவர்கள் கிட்டத்தட்ட 60-80% கிரீன் எனர்ஜிக்கு மாறிவிட்டார்கள். இந்தியா அந்த நிலையை எட்டவில்லை. அப்ப அதையும் நிறுத்தி இருக்கிறார் ட்ரம்ப் என்னும் போது அதுவும் வந்து இந்தியா இனி அதை கைவிட வேண்டும், இல்லது தங்கள் சொந்த நிதியில் தான் அதை செயற்படுத்த வேண்டிய ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்ப இந்தியாவை முற்று முழுதாக தங்கள் கை வசத்துக்கு வரும் வரையிலும் அமெரிக்கா வந்து மிக அதிக அளவான வரிகளை போடும் என்றுதான் கூறப்படுகிறது. அதே நேரம் இந்தியாவை கையை முறுக்கி அந்த தனது ஆயுதங்களை விற்பதற்கும், அதாவது 67 அப்பாச்சி வகை உலங்கு வானூர்திகளை இந்தியா வாங்கியதாக கூறியிருந்தார் ட்ரம்ப். இந்தியா உடனடியாக மறுத்திருந்தது, இல்லை நாங்கள் 22 தான் வாங்கினோம், 2.2 பில்லியன் டாலர்களுக்கு 22 தான் வாங்கினோம் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் அவர் 66 என்றார். அதாவது இன்னும் கூட விற்பனை செய்வதற்கு அவர் முயற்சி செய்கிறார் போலதான் தெரிகின்றது.
பேச போகின்றார். அப்படி 66 வாங்கினீர்கள் என்றால் இதை தருவேன் அதை தருவேன் என்று சொல்வதற்கு
உண்மைதான் சொல்ல போகிறார்கள். ஆனால் சொல்லிவிட்டு பேருந்து மீண்டும் வரியை கூட்டுவார்கள். அந்த அவ்வாறான ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. இரண்டாவது உங்களுக்கு தெரியும், இந்த வாரம் வந்து அமெரிக்கா, அதாவது இந்த தங்கத்தின் கையிருப்பு வந்து டொலரை மிஞ்சி விட்டது. டொலர் என்ற கையிருப்பை விட டொலர் வந்து டிக்ளைன் பண்ணி கொண்டு போகிறது, தங்கம் அப்படி ஏறிக்கொண்டு போகிறது. அப்ப டொலரை வந்து இனி அவர்கள் டொலரை வந்து நிமித்துவதற்கு தான் இப்போதைய இந்த முயற்சிகள் இடம்பெறுகின்றது. அதுக்கான அந்த அதுக்குரிய நிதியை பம்ப் பண்ணுவதற்கு எல்லா நாடுகளும் விலையை செலுத்த வேண்டும் என்ற ஒரு நிலையை அமெரிக்கா கொண்டு வருகிறது. ஆனால் இதில் அதிகம் பாதிக்கப்பட்ட நாடாக இப்போது இந்தியா இருக்கின்றது. ஏனென்றால் சீனாவின் மீது அமெரிக்கா அதிக அளவு அழுத்தங்களை போட முடியாது. என்றால் அமெரிக்காவும் சீனாவில் டிபெண்ட் பண்ணி இருக்கின்றது. பல அரிய வகை உலோகப் பொருட்கள் மற்ற பல வகை பொருட்கள் மற்ற அமெரிக்கா ஏற்றுமதி இறக்குமதி. அப்ப சீனாவின் ஒரு லெவலுக்கு தான் செய்யலாம். இந்தியாவை அவர்கள் எவ்வளவு தூரம் வேண்டும் என்றாலும் நசுக்கலாம் என்ற நிலை. இப்ப இதை ஈடுகட்டுவதற்கு தான் தற்போது ஜெயசங்கர் வந்து ஐரோப்பாவுக்கு பிரான்சுக்கு வந்திருக்கின்றார், ஐரோப்பிய ஒன்றிய திருநிதி தொடர்பாக பேசுவதற்கு.
உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஈரான் தொடர்பாக பேசும் பொழுது முன்னர் கூறுவோம், ஈரானை தாக்குவது இலகுவானது, அவர்களிடம் சரியான படைக்கலன்கள் இல்லை என்று. ஆனால் இப்போ அவர்கள் வளர்ச்சி அடைந்து விட்டார்கள். அதே போல் இப்போ இந்தியாவை நீங்கள் பார்த்தீர்கள்னா கடந்த 10 ஆண்டுகளில் அவருடைய இனியிலி என்று உச்சத்தை தொற்றிருக்கின்றது தான் பலர் கூறினார்கள். இவ்வளவு அழுத்தத்தை கொடுத்தாலும் இந்தியா சமீபத்தில் உங்களுக்கு தெரியும் ரஷ்யாவோடு ஒப்பந்தங்களை மேற்கொண்டார்கள், இவர் சீனாவோடு கூட ஒப்பந்தங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா எவ்வளவு அழுத்தத்தை போட்டாலும் இந்தியா தன்னுடைய காலில் நிற்கின்ற ஒரு நிலைமையை ஏற்படுத்தலாம் தானே.
அதுக்கு இரண்டு பிரச்சனைகள் இருக்கின்றது என்று சொன்னால், இப்ப சீனாவை பொறுத்தவரையில் சீனாவின் பொருளாதாரம் கிட்டத்தட்ட 1990களில் 390 பில்லியன், இப்ப வந்து 20 ட்ரில்லியன் ஆக வளர்ந்திருக்குது. அவர்கள் பல விடயங்களில் தங்களே சுயமாக தங்கள் தங்கி நிற்கக்கூடிய நிலைக்கு வந்து விட்டார்கள். பெருமளவான பொருட்களை அவர்கள் ஆசிய பிராந்தியத்தின் வர்த்தகத்தை அவர்கள் தனியாக அமெரிக்காவை மேற்குலகத்தை நம்பி இருக்கவில்லை. ஆப்பிரிக்க நாடுகள், இப்ப லத்தீன் அமெரிக்க நாடுகள், ஆசிய நாடுகள் எல்லாவற்றுக்கும் பரந்திருக்கிறார்கள். அடுத்ததாக வந்து அவர்கள் டெக்னாலஜி வைஸ் ஆயும் இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேற்குலகத்தை சார்ந்திருக்கவில்லை. தங்கள்கிட்ட இப்ப ஏஐ என்று சொன்னால் அவங்க டீப்சி, இப்ப சாட் ஜிபிடி என்று சொன்னால் அவங்க டீப்சிக்கை தாங்களே வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு நிலையில் இருந்தார். இப்ப இந்தியாவின் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இந்தியா உற்பத்தி செய்கின்ற பொருட்கள் எல்லாம் சீனாவும் உற்பத்தி செய்கிறது. அப்ப இந்தியாவால் சீனாவுக்கு அதை சந்தைப்படுத்த முடியாது. ஆசிய பிராந்தியத்துக்கு சந்தைப்படுத்தலாம் என்றால் அங்கேயும் சீனா அதை விற்கலாம், சீனாவும் அதை விற்கலாம், தாய்லாந்தும் அதை செய்கிறது, கம்போடியாவும் அதை செய்கிறது. யுனிக்கா உங்களிடம் ஒன்றும் இல்லை. சரி, இப்ப
சந்தைப்படுத்துவதற்கு மற்ற போட்டி இருக்கின்றதை கூறுகிறேன்.
டெக்னாலஜியை வசதியா பார்த்தா இப்ப கூகுள் சிஇஓவா இருக்கிறீங்களா, ஆப்பிள் இருக்கிறீங்களா, அதுல அது இன்னொரு நிறுவனத்துக்கு வேலை செய்கிறீர்கள்.
உங்களிடம் ஒரு நிறுவனம் வெளிநாடுகளை டிமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இல்லை. அதுதான் அந்த பிரச்சனை. இப்ப நானோ சிப்ஸ் அல்லது மைக்ரோ சிப்ஸ் என்று சொன்னால் சீனாவுக்கு தடை போட்டால் அவங்க அதை சொந்தமாக உற்பத்தி செய்யக்கூடிய நிலை கூட உடனடியாக வந்து விடுறார்கள். இப்ப இந்தியாவின் சென்ட்ரல் பேங்கின் கிளவுட் சிஸ்டமே கூகுளோட தான் இருக்கு. அப்ப ஆனா ரஷ்யாண்டையும் சீனாண்டையும் அவ்வாறு இல்லை. அப்ப நீங்கள் யாருக்கு என்ன கொடுக்குறீங்க, போறீங்க, வாரீங்கள் அவன் பார்த்து கொண்டிருப்பான். 2027 அல்லது 30ல தான் நாம் இண்டிபெண்டா வரப்போகணும் என்று சொல்லுகிறார்கள். அதுக்கும் கிட்டத்தட்ட 2 பில்லியன் டாலர்களை இந்தியா ஒதுக்கி இருக்கிறது தாங்களாகவே அதை செய்து வர்றதுக்கு. இப்ப இந்த நீங்க இந்த மேற்குலகம் சார்ந்திருந்ததுதான் இவ்வளவு ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்கு காரணம். ஏன்னா நீங்கள் வேலைக்கு இதை தொடர்பாக சிந்திக்கவில்லை, அது தொடர்பாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி இருக்க வேண்டும். இப்ப ரஷ்யாவின் அந்நிய கையிருப்பு 300 பில்லியனை கைப்பற்றினார்கள். அப்ப சீனா என்ன செய்தது? உடனடியாகவே சவுதி அரேபியா சீனா எல்லாம் எடுக்கவில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மாற்றுகிறார்கள். ஏனென்றால் இன்னொரு பிரச்சனை தங்களை இப்ப ட்ரம்ப் கூறுவார் சவுதி அரேபியாட்ட, நீ இவ்வளவு எண்ணெயை உற்பத்தி செய்யணும். சவுதி அரேபியா மாட்டேன்னு சொன்னால் என்ன செய்வார்? சவுதி அரேபியா அந்நிய கையிருப்பை முடக்குவாங்க. அப்ப இப்ப தெரியுது, இப்ப ஏனென்றால் அதை வெப்பன்ஸாகத்தான் யூஸ் பண்ணுகிறார்கள். இப்ப சீனாவின் அமெரிக்காவின் கடன் முறி வந்து 1.3 ட்ரில்லியனாக இருந்தது, இப்ப 700 பில்லியனாக குறைஞ்சிட்டது. அவங்க மெல்ல மெல்ல எடுத்துட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமா விட்ரோ பண்ணிக்கொண்டு. அதுதான் இந்த ட்ரம்பின் தற்போதைய பிரச்சனைக்குரிய காரணம்.
பொருளாதாரத்தை கூறும் பொழுது சீனா இன்னும் சில ஆண்டுகளில் முதலாவது இடத்தை பிடிக்கும் என்று சொல்லுகிறார்கள். அதேபோல் இந்தியாவை நீங்கள் பார்த்துக்கீங்களா, 6-7 இருந்தவர்கள் இப்பொழுது 4வது இடத்துக்கு வந்திருக்கிறார்கள். படிப்படியாக உயர்ந்து கொண்டு வந்தாலும் சந்தை என்பது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்க போகுது என்பதை நீங்கள் கூறும் பொழுது, இலங்கை இன்னொரு சந்தையாக இருந்தாலும் கூட இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு முக்கியம். பிராந்தியம் இனி அமெரிக்கா சீனாவினுடைய ஆதிக்கம் இலங்கை தீவில் இருந்துவிடக்கூடாது என்பதில் அவர்களும் தெளிவாக இருக்கிறார்கள். அதனால் தான் உதவிகளும் அழுத்தங்களும் பிரயோகிக்கப்படுகின்ற என்ற விடயங்கள் நீங்கள் அடிக்கடி கூறிக்கொண்டு வந்திருக்கிறீர்கள். அதில் ஒன்று உங்களுக்கு தெரியும், நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு பயணத்தை மேற்கொண்ட பொழுது பாலத்தை மீண்டும் கட்டி எழுப்புவதற்கான ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்ட விடயத்தை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இந்தியா கூறுகிறது, அந்த பாலத்தை கட்டுவதற்கு தாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியா என்று கேட்டிருப்பது போல் தெரிகிறது. இலங்கை ரெடியா, இந்தியா ரெடியா?
உண்மைதான். என்னென்று சொன்னால், அதாவது இந்தியா வந்து இலங்கையின் முடிவுக்காக தாங்கள் காத்திருப்பதாக இந்தியாவின் அதாவது இந்தியாண்ட தூதரக அதிகாரி, தூதரக ஹை கமிஷனர் வந்து சந்தோஷ் ஜா வந்து சொல்லி இருக்கின்றார் ஊடகவியலாளர்களிடம். இந்த லேண்ட் கனெக்டிவிட்டி என்று சொல்றது இந்தியா, அதாவது மன்னாருக்கும் தனுஷ்கோடிக்கும் இடையிலான இந்த பாலம் தை போடுவது தொடர்பான ப்ரொஜெக்ட் தங்களிடம் ரெடியாக இருக்கின்றது என்று சொல்லியும், ஆனால் இலங்கை தான் அது தொடர்பாக முடிவெடுக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இலங்கையில் அதற்கு மிக கடுமையான எதிர்ப்புகள் தோன்றியிருக்கின்றன. ஏனென்று சொன்னால் <clears throat> இந்தியான்ற பொருட்கள் ஃப்ளோட் பண்ணும், மற்றது இந்தியாவில இருந்து வர அதை கட்டுப்படுத்த முடியாத என்ற ஒரு நிலை இருக்கின்றது இலங்கையிடம். ஆனால் இந்தியா ஒன்றை கூறியிருக்கின்றது, இதை வந்து இலங்கை தான் இதை ஆரம்பித்தது, நாங்கள் இதை ஆரம்பிக்கவில்லை, இலங்கை தான் எங்களிடம் கேட்டது முதலில், ஆனால் இப்போது இலங்கை இதை மாட்டேன் என்று கூறுகிறது என்று சொல்லி. என்று சொன்னால் இலங்கையின் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் ஒவ்வொரு மாதிரி. இப்ப இந்த வாரம், அதாவது வியாழக்கிழமை நாமல் ராஜபக்ஷ ஒன்றை பேசியிருந்தார். அதாவது பூகோள அரசியலை நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும், இந்த பிராந்தியத்தின் உறுதித்தன்மைக்கு நாங்கள் இந்தியாவைத்தான் அழைக்க வேண்டும் என்று. உங்களுக்கு தெரியும், இந்திய தூதுவர் வந்து அடிக்கடி நாமல் ராஜபக்ஷவை சந்திப்பார், அடிக்கடி மஹிந்த ராஜபக்ஷவை சந்திப்பார். இப்போது அதன் வெளிப்பாடாக வந்திருக்கின்றது. அதாவது அமெரிக்காவின் அழுத்தங்கள், அமெரிக்காவின் படைத்துறை பிரசன்னங்கள் இலங்கையில் அதிகரித்து கொண்டு வருகின்ற நேரத்தில் நாமல் ராஜபக்ஷ இப்போது இந்த கதையை கொண்டு வந்திருக்கின்றார். இந்தியா தான் இந்த பிராந்தியத்தின் பாதுகாப்பு என்று. இப்ப தமிழ் அமைப்புகளும் இந்தியா தான் இந்த பிராந்தியத்தின் பாதுகாப்பு என்று புலம்பெயர் தமிழ் அமைப்புகளும் சொல்லுகின்றன, இலங்கையில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளும் சொல்லுகின்றன. அப்ப கிட்டத்தட்ட நாமல் ராஜபக்ஷவும் தமிழ் அமைப்புகளும் ஒரே பாதையில் தான் பயணிக்கின்றன என்பது தெளிவாக தெரிகிறது. அப்ப அப்படி அரசுகள், வெவ்வேறு அரசுகள் மாறுகிற போது ஒவ்வொரு அரசுகளும் ஒவ்வொரு வாக்குறுதிகளை கொடுப்பார்கள். இப்ப ரணிலை பொறுத்தவரையில் ரணில் வந்து அதாவது இந்த தமிழக சந்தை வாய்ப்புடன் வடக்கு கிழக்கின்ற சந்தை வாய்ப்புகளை இணைப்பதற்கு ஒரு முயற்சியாக இருந்தது. ஆனால் அதைத்தான் இப்போது இந்திய தூதரக அதிகாரிகள் கூறுகிறார்கள், நீங்கள் தான் முதலில் ஆரம்பித்தீர்கள். ஆனால் இன்னொரு அரசு வரும்போது அவர்களுடைய திட்டங்கள் வேறுபட்டதாக இருக்கும். அவர்கள் அது மட்டுமல்லாது இந்தியா எதிர்ப்பு வாதம் வந்து இலங்கை, தென்னிலங்கையில் மிக அதிகமாக இருக்கின்றது. அதிலையும் வந்து பௌத்த துறவிகள் இதுக்கு கடும் எதிர்ப்பாகத்தான் இருக்கிறார்கள். இந்த தரைப்பாதையை கட்டிவிட்ட இப்ப தென்னிலங்கையில் என்ன கூறுகிறார்கள் சொன்னால், இந்தியாவிலிருந்து கஞ்சா கொண்டு வருவதற்கு பாதை கட்டுகிறார்களோ அப்படி கேட்கிறார்கள். அது யார் என்று சொன்னால் தென்னிலங்கை அரசியல்வாதிகள் தான் இதை கூறுகிறார்கள். இப்ப இதில் அதற்குரிய காரணம் என்னென்று சொன்னால், இந்தியாவும் அதை இப்ப இதை மீனவர் பிரச்சனையை தீர்த்து இந்த போதை வஸ்துகள் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வருவதை தடுத்து, ஏன்னா இந்தியாவிடம் கடற்படை இருக்கின்றது, ஒரு சின்ன பாதை அந்த பாக்கு நீரிணை அதை கட்டுப்படுத்த முடியாது என்று நீங்கள் சொல்ல முடியாது. அப்ப இந்தியாவும் இதில் அக்கறை இல்லாமல் இருந்ததும் அல்லது இந்தியா இதை வேண்டும் என்று செய்ததோ தெரியாது, அவ்வாறான நடவடிக்கைகள் தான் இதற்கு ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கின்றது. அப்ப இப்போது இந்தியா அதை விரும்புவது போலதான், சந்தோஷ் ஜாவின் கருத்தை பார்த்தால் இந்தியா விரும்புவது போலதான் இருக்கின்றது. இதை இந்தியா இலங்கைக்கு ஞாபகப்படுத்துகின்றது மீண்டும் மீண்டும். உதாரணமாக உங்களுக்கு தெரியும், அண்மையில் இந்த அமெரிக்காவின் படைத்துறை விமானம் பலாலியில் இறங்கிய பிற்பாடு அங்கே கள நிலைமை கடுமையாக மாறியிருந்தது. அதன் ஒரு தொடர்ச்சியாகத்தான் இப்போது இந்தியா மீண்டும் இதை கையில் எடுத்திருக்கின்றது.
ஆம், இந்தியா தன்னுடைய நலன் கருதி அதை பார்க்கிறது. ஒன்று, பொருளாதார அழுத்தங்கள் உலக பரப்பில் ஏற்பட்டாலும் ஒரு சிறிய சந்தையாக இருந்தாலும் அது தொடர்ந்து தங்களுடைய, இப்போ நீங்கள் சொன்னீர்கள் சீனா அந்த பிராந்தியத்தில் இருக்கிறது, அப்போ விற்பதற்கு சந்தை இல்லை என்று சொல்லும் பொழுது இப்படி ஒரு பாதையை ஏற்படுத்தி விட்டால் இலகுவாகிவிடும். அது ஒன்று. ரெண்டாவது, பூகோள அரசியல், சீனாவினுடைய ஆதிக்கம், அமெரிக்காவுடைய ஆதிக்கத்தை குறைக்க வேண்டும் என்பதுதான், தாங்கள் அதில் முழு கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டும் என்பதுதான் இந்தியாவுடைய நிலைப்பாடு. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த பாலம் எவ்வாறு அமையப்போகின்ற என்ற விடயங்களை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மேலதிக தகவல்கள் வரும்பொழுது நாங்கள் உறவுகளுக்கு எடுத்து வருவோம் என்று கூறிக்கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியை நாங்கள் இத்தோடு நிறைவு கொண்டு வந்து மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.